ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பனங்காய் கோடை காலத்தோட குளிர்பானம் எப்படி இருக்குது பாருங்கள். மரம் ஏறி இங்கே இருக்காரு பாருங்கள். நொங்கு பாருங்கள். நொங்கு யாருக்குன்னா வேணும்னா வந்து சாப்பிடுங்க. எங்கள் ஊரில் நிறைய நொங்கு இருக்குது. சென்னையிலேருந்து திருவண்ணாமலையில் டிஸ்ட்ரிக்கு அப்படி இப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்க எங்கள் ஏரியாவுக்கு வாங்க. சரியான நொங்கு இருக்குது, தினைக்கும் வெட்டுறோம். வந்து சாப்பிட்டு போங்க. ஒரு ஆய் சொல்லு ரமேஷ்.
ஹாய்.
நீங்கள் வந்து சாப்பிட்டு போங்க. காசு போட்டு வந்து பஸ் ஏறி வாங்க, வந்து சாப்பிட்டு போங்க. ஏன்னா நம்மளுக்கு பஸ் சார்ஜிக்கெலாம் காசு இல்லை. நீங்கள் வந்தீங்கன்னா நொங்கு வேணால் ஃப்ரீயாக தரோம். எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நேராக வந்து இங்கே சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ பணங்க வேணாலும். இங்கே பாருங்கள் எவ்வளோ மரம் இருக்குது. இந்த மரம்லாம் வந்து ஒரு 100 வருஷத்து மரங்க. பாருங்கள், இதெல்லாம் ஹைப்ரிடு கூட பண்ண முடியாது. இதெல்லாம் யாரும் வளர்க்க கூட முடியாது. இனிமேல் வளர்த்து அதுக்கப்புறம் பனங்காய் வச்சு ஒரு 20 வருஷம் ஆகும். அதனால் இந்த நொங்கு சாப்பிட்றேன்னு ஆசை இருக்கிறவங்க வந்து நொங்கு சாப்பிட்டு போங்க, சரிங்களா? அங்கே பாருங்கள், சுற்றி எங்கள் ஊர் எல்லாமே பனை மரம் தான். கல் இருக்குதான்னு கேட்காதீங்க, எங்கள் ஊர்லாம் கல் கிடையாது, எதுவுமே இல்லை.
கவர்மெண்ட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க.
கவர்மெண்ட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க இப்போதைக்கு. மேபி ஃப்யூச்சரில் பண்ணுவாங்க.
ஃப்யூச்சரில் ஏதாவது
அப்போ நான் உங்களுக்கு அப்டேட் போடுறேன், வந்து குடிச்சிட்டு போங்க. அப்பயும் ஃப்ரீயாக தான் தருவேன். பாருங்கள், தென்னை மரம் வேணுன்னா கூட, தேங்காய் வேணுன்னா கூட வந்து எடுத்துன்னு போங்க. எங்கள் ஊரில் வந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பனங்காய் அப்படியே சும்மா அங்கே பாருங்கள், வியூ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், அணில் ஓடுது அந்த மரத்தில்.
எறும்பு கூட மேது வரும்.
ஆமாங்க, எறும்பு கூட மேயுது. வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பாருங்கள் நொங்கு, இது நம்ம வியாபாரத்துக்கு போகுது நொங்கு. ஆமாம், சரி ஓகே மக்களே, இந்த கோடை காலத்தில் உங்கள் தாகத்தை தணிக்கிறதுக்கு நொங்கு தான் ஒரு சிறிய குளிர்பானமாக இருக்கும். வாங்க, அதில் நிறைய ஜூஸ்லாம் போடலாம், நிறைய இதெல்லாம் செஞ்சு விற்கலாம். ஹோட்டல் யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வந்து யாருன்னா வேணும் அப்படின்னு கேட்குறவங்க எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நிறைய விட்டமின்.
நாங்கள் ஹோட்டலுக்கு பார்சல் கூட அனுப்பிச்சி விட்றோம், நொங்கு பார்சலு. அதை வச்சு நீங்கள் ஜூஸ் கூட போடலாம். அதை வச்சு புதுசு புதுசாக காக்டெயிலாம் கூட தயாரிக்கலாம். இங்கே பாருங்கள், வெட்டும் போதே ஒரு 4 கொட்டை வந்துக்குது. எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆட்டின் மாதிரி.
ஆர்டின் மாதிரியே இருக்குது. ஆர்டின் தான் சேம் சேம் ஆர்டின் பாருங்கள். இந்த 4 ஹார்ட் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஹார்ட்டு மனுஷனுக்கு பொறுத்தனா கூட ஒர்க் ஆகும் பொழுது அந்த மாதிரி இருக்குது. யாருன்னா ஹார்ட்டு ஃபெயிலியர் இருந்தால் சொல்லுங்கள், இங்கே வந்து ஹார்ட்டு வச்சுன்னு போங்க. சரி ஓகேங்க மக்களே, பாருங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நேற்று சண்டே, இன்றைக்கி மண்டே, பரவாயில்ல, நாளைக்கு கூட வாங்க, வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. ஓகே மக்களே, பாய்.